ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு செப்பேட்டு வாசகம் ஒண்ணு கிடைக்குது. அந்த வாசகம் வந்து பாத்தீங்கன்னா கரிகாலனோட, ஆதித்த கரிகாலனுடைய செப்பேட்டு வாசகம் கிடைக்குது. அந்த நூல்ல பத்தி அதை எழுதியிருக்கேன். அந்த செப்பேட்டு வாசகத்தை படிக்கிறப்ப சமஸ்கிருத வாசகத்துல என்ன வருதுன்னா, பிராமணர்களுக்கு எதிரியாகிய கரிகாலன் வருது. நாகசாமிங்கிறது தமிழ்நாடு தொல்லியல் துறையினுடைய தலைவரா இருக்கிறார். பதறி போயிடுறாரு. ஏன்னா பிராமணருக்கு எதிரியா சோழர்கள் இருக்கிறாங்களா, அதை என்ன பண்றதுன்ட்டு. உடனே அவர் வந்துட்டு சங்கரமடத்துக்கு எடுத்துட்டு போறாரு. சங்கரமடத்துல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிராமணர்களுக்கு எதிரானவர்கள் சோழர்கள்ங்கிற அந்த செய்தி அப்படியே மாத்தி பிராமண எதிரிகளுக்கு எதிரானவர்கள் சோழங்கிற மாதிரி மாத்தி சங்கரமடம் சொல்லுது. பிராமணர்களுக்கு எதிரானவர்கள் சோழர்கள்ங்கிற அந்த செய்தி அப்படியே மாத்தி பிராமண எதிரிகளுக்கு எதிரானவர்கள் சோழங்கிற மாதிரி மாத்தி சங்கரமடம் சொல்லுது. அதை அப்படியே கொண்டு வந்து நாகசாமி அவர்கள் பதிப்பிச்சுட்டு அவர் ஒரு நூலோட முன்னுரையில சொல்றாரு, எனக்கே சமஸ்கிருதம் தெரியலங்க. யாரு? தொல்லியல் துறையோட தலைவர். எனக்கு சமஸ்கிருதம் தெரியலங்க, நான் போயிட்டு சங்கரமடத்துல கேட்டேன், சங்கராச்சாரியார் இப்படிதான் படிக்கணும்னு சொன்னாரு, நான் வந்து படிச்சேன்றாரு. இந்த சோழர் செப்பேட்டெல்லாம் நான் உன்கிட்டயே கொடுக்குறேன், நீயே உட்காந்து சங்கரமடத்துல படிச்சுட்டு என்ன வேணாலும் சொல்லு, அதை நாங்க தொல்லியல் துறை வச்சு பதிப்பிச்சு தரோம். இந்த பேக்கரி டீலிங்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை விட ஒரு கேவலமான ஒரு உடன்படிக்கை இது. அப்படி ஒரு உடன்படிக்கை போட்டு இந்த செப்பேடெல்லாம் எங்க போகுது அப்படின்னா காஞ்சி சங்கரமடத்துக்கு போகுது. மானங்கெட்ட பொழப்புக்கு எதுக்கு தொல்லியல் துறை உங்களுக்கு? வெக்கமா இல்ல, அவமானமா இல்ல?
கீழடி தமிழர்களின் தொன்மையை யார் தடுத்தாலும் வரலாற்றில் தோண்டுவாரின்றி புதையுண்டு போவர் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கருத்து தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் குணாநிதியிடம் கேட்கலாம். குணாநிதி, கீழடி அகழாய்வு தொடர்பாக ராமதாஸ் என்னென்ன கருத்துக்களை தெரிவித்துள்ளார்?
வணக்கம். அதாவது கீழடி அகழ்வாய்வு தொடர்பாக தற்போது பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மிகவும் காத்திரமான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த அறிக்கை என்பது வெளியாக இருக்கிறது. குறிப்பாக தமிழர்களின் தொன்மையை தொல்லியல் மூலம் நிறுவுவது இந்தியாவின் தொன்மையை உலகிற்கு பறைசாற்றுவதாக அமையும் என்றும் வந்து அந்த அறிக்கையில வந்து கூறியிருக்கிறார். மிக குறிப்பாக கீழடியில் கிடைத்திருப்பது தமிழர்களின் பெருமை மட்டுமல்ல, மானுடத்தின் பெருமை என்றும், தோண்டுவதில் கிடைக்கும் பொன்னிலும் மண் இருக்கலாம், ஆனால் அதை அரசியலாக்குவோர் மண்டைகளிலும் இருப்பதுதான் சிக்கல் என வந்து மருத்துவர் ராமதாஸ் மிக காத்திரமான வார்த்தைகளை அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த அரசியலை நாம் வந்து பிழைப்போர் உணர வேண்டும் என்கிற ஒரு கருத்தையும் வந்து மருத்துவர் ராமதாஸ் வந்து தற்போது அந்த அறிக்கையின் மூலமாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அதாவது நிச்சயமாக இந்த வரலாற்று உண்மை என்பது வெளிக்கொண்டே வந்து தீரும் என்றும், நிச்சயமாக அடுத்த தலைமுறைக்கு நாகரிகத்தை கடத்துவதே நம் கடமை என வந்து தற்போது மருத்துவர் ராமதாசன் வந்து மிக காத்திரமான வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே கீழடி அகழ்வாய்வு தொடர்பாக அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை நிரூபிக்கப்பட வேண்டும் என ஒன்றிய மத்திய அமைச்சர் வந்து சொல்லியிருந்தது வந்து குறிப்பிடத்தக்கது. அதற்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் அதுக்கு எதிரான ஒரு அறிக்கைகளையும் ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த நிலையில் தற்போது மருத்துவர் ராமதாசுடைய இந்த அறிக்கை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.